அது பாதி பேர் வந்து நம்ம குப்பை அள்ளிக்கிட்டு இருப்போம். பாதி பேர் மதிக்காமலே நம்மளை மதிக்காமலே குப்பையை வந்து நம்ம பக்கத்துலேயே தூக்கி போடுவாங்க.
தூக்கி போடுவாங்க. அது கொஞ்சம் சங்கடம்.
அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்மளும் கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம அவங்க வேலை பார்க்கறதுக்குள்ள நம்ம தூக்கி போட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிகிற மாதிரி அவங்களுக்கும் தெரியணும்.
சொல்லி கையில கொடுத்தா கூட தப்பு இல்லை.
ஒரு தொழிலுக்கு தொழில் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. நம்ம தம்பி வாப்பா குப்பையை எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ஒரு
வண்டியில் வந்து அப்படியே தூக்கி போட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க.
அது தெறிக்கும் வைக்கும், நம்ம மேலே படும்.
ஆ அது பீங்கானே இருந்தால் என்ன ஆகும்? குத்த தான் செய்யும். அதே.
எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு, பிடிச்சி தான் செய்கிறேன்.
பிடிச்சுதான் செய்யறீங்க. சரி.
எந்த வேலையும் விருப்பப்பட்டதான் செய்ய முடியும். குப்பை வாங்குறதா வந்து பிரிக்கிறது, காய் குப்பை தனியாக பிளாஸ்டிக் தனியாக பிரித்து கொடுக்கணும்.
ஆ.
அது வீட்டுக்கு விட மட்டும் அது மட்டும் செஞ்சு கொடுத்துட்டா நாங்கள் ஒரு நாளுக்கு முந்நூறு வீடுக்கு நானூறு வீடே வாங்கலாம். அவங்க எல்லாமே மொத்தமாக ஒன்றா தான் கொட்டி கொடுக்குறாங்க.
இல்லை அப்படின்னா இல்லைன்னா நம்ம பிரிக்கிறோம்
ஒரு வீட்டுக்கே அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் வந்துடுது. எல்லாமே தனித்தனியாக பாட்டல் செருப்பு எல்லாமே தனித்தனியாக கழிக்கிறதுனால லேட்டாகுது.
சொல்லுவீங்க.
அந்த பிரித்து கொடுக்குறது மட்டும் கரெக்டாக மக்கள் வச்சுருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். வேற ஒன்றும் வேண்டாம்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான்.